கண்ணி ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பழங்களை பற்றி பார்க்கலாம் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் பொதுவாக இந்த இடத்துல கண்ணி லக்னத்துக்கு இது பாதகம் சொல்லுவோம் இந்த இடத்துல உங்க ராசி அதிபதி வர்றது நல்லது இல்லை நீசமாகி வக்ரம் பெறதுனால நீச பங்க ராஜயோகத்தை பெறதுனால உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுத்துட்டு நிலைகளில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கும் பார்ட்னருக்கும் உள்ள உறவு முறைகளில் கொஞ்சம் இடைஞ்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல வியாபாரம் செய்யும்போது பாருங்க நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் ஏன்னா ராசி அதிபதியோட ராகு சேர்ந்த இருக்கிறதுனால ஏமாற்றங்கள் ஒரு திருட்டு தனங்கள் இதெல்லாமே ஒரு தொழிலாக இருக்கட்டும் ஒரு பொருள் திருடு போறது இதெல்லாமே வாய்ப்புகள் ஒன்று கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அடுத்து உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உச்சமாகிறார் மற்றும் கன்னி ராசிக்கும் சுக்கர பகவான் உச்சமாவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு தான் போவார் ஆனால் ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் வெளிநாடு பயணங்கள் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கும் இரண்டாவது விதி ஏழு உச்சமாகறாருனா திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கை கூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆனால் பாதக ஸ்தானத்தில் உச்சம் உச்சம் பெறும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் நல்ல பலன்கள் நீங்க எதிர்பார்த்தபடி பலன்கள் எல்லாம்

பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனாலையும் செவ்வாயோட சேர்ந்து விபரீத ராஜயோகத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்ல அவரை நாலு அஞ்சு குடையவராக சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் வீடு மனை சொத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பையும் காட்டுது குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் இதெல்லாமே ஏற்படும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு ஏன்னா உங்களுக்கு வாக்குன்னு சொல்லக்கூடிய பேச்சுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் மதிப்பீடுன்னு சொல்லக்கூடிய சுக்ரன் ராவோட உச்சமாகறதுனாலும் குடும்ப ஒற்றுமைன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் மதிப்பின்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாயோட சேர்றதுனாலும் குடும்பம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை அடுத்து நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா பாதங்காதிபதி மறைந்திருந்தாலும் அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார் குரு இந்த மாதம் முடிந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் அதாவது ஏப்ரல் மாதம் முடிந்து மே மாதம் ஒன்றாம் தேதி பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான் ராசிக்கு வரும் பொழுது உங்களுடைய ராசியை பார்ப்பார் ஏகதேசமா ராசியிலே பார்த்தீங்கன்னா கேது இருந்து நிறைய தடை தாமதங்கள் கணவன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருப்பார் அடுத்து குரு உங்களுக்கு ஒன்பதாம் இருந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது தடை தாமதங்கள் விலகும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கறதுல இந்த குரு மாற்றத்துக்கு அப்புறம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை அடுத்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் மதிப்பீதி சொல்லக்கூடிய சூரியன் பாத்துட்டீங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் மீனத்தில் இருக்கார் அதாவது பனிரெண்டாம் தேதி அதாவது பனிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது வெளிநாடு பயணம் வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே பன்னெண்டு தான் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர் போய் ராகுவோட இருக்கும் பொழுது இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் ஏதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தீர்த்த யாத்திரை செல்வது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு டைம் நல்லா தூக்கம் வரும் ஒரு டைம் நல்லா தூக்கம் வராது மன குழப்பங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ஏன்னா இது பாதகம்னு சொல்லக்கூடிய இடத்துல இடத்துல இருக்கிறதுனால இந்த பாதிப்பை கொடுத்து விடுவார் அடுத்து பதிமூணாந்தே தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல மறைவார் அப்ப பன்னெண்டு எட்டு தொடர்பு ஏற்படும் பொழுது அமானுஷிய அறிவு சித்திக்கும் அதே போல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யூனு குறைவுகள் ஏற்படும் பயணங்கள் அதிகமாக இருக்கும் அது வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அதிகமாக இருக்கும் நிறைய அலைச்சல் அதே போல பார்த்தீங்கன்னா அலைச்சல் பட்டாலும் அதில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த இடத்தில் உங்களுக்கு உச்சம் பெறுகிறார் அப்ப உச்சம் பெற்றால் நிச்சயமாக நீங்க என்ன அது வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்